தகுதி இல்லாதவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்றாரு தேவன். அப்புறம் கொடுத்துட்டு நான் சொல்லிட்டேன்ல செஞ்சே தீருவேன் அப்படின்னுவார். இப்படிதான் பண்ணுவார். யாக்கோபுக்கு என்ன தகுதி இருக்கு வாக்குத்தத்தத்தை பெறறதுக்கு? ஏமாத்து வேலை பண்ணிட்டு ஆசீர்வாதத்தை திருடிட்டு ஓடி போறாப்புல, வீட்டில இருந்து ஊர்ல இருந்து எல்லாம் போச்சுன்னு நினைச்சிருப்பார் யாக்கோபு. இதுக்கப்புறம் என்ன ஃபியூச்சர், வீட்டுக்கு போக முடியாது, எப்படி பிழைக்கிறது, ஒண்ணுமே கிடையாது, ஓட்டாண்டி. அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்கிறப்போ சொப்பனத்தை தேவன் வந்து ரொம்ப ஓவரா வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. நீ படுத்து கொண்டிருக்கிற இந்த பூமியை உனக்கு நான் இந்த நிலத்தை தருவேன், நான் உன் சந்ததி வந்து பூமியின் தூளை போல இருக்கும், சொன்னதெல்லாம் செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்படி இருந்திருக்கும் பாருங்க யாக்கோபுக்கு. இப்படிதான் தேவன் திரும்ப திரும்ப பண்ணுவார். தகுதி இல்லாதவர்களை தேடி எடுத்து அவர்களுக்கு ஓவரா வாக்குத்தத்தம் கொடுத்து சொல்லிட்டேன்ல இப்ப செஞ்சிருவேன் அப்படின்னுவார். என்ன சொல்றீங்க நீங்க? நம்முடைய தேவன் அற்புதமான தேவன். ஆகவே நீங்க வந்து யாக்கோபின் தேவனை நம்புறீங்க. நம்முடைய தேவன் யாக்கோபின் தேவன், எத்தனை தேசத்தின் தலையாக்கின தேவன். ஆகவே நம்பிக்கை இழக்கவே தேவையில்லை. ஒருவேளை நீங்க கூட நினைக்கலாம், நான் என்னுடைய தப்புனாலே மிஸ்டேக்னாலே எல்லாத்தையும் இழந்துட்டேங்க, வாழ்க்கையை நாசமாக்கிட்டேங்க, இப்போ என்னத்துக்குங்க, என்ன நடக்க போகுது, எனக்கு தகுதியே இல்லையே அப்படின்லாம் நினைக்கலாம். பரவாயில்லைங்க, தகுதி இல்லாதவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, அந்த வாக்கை நிறைவேறி காண்பிப்பார் பாருங்க. நீங்க என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்பணும், அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் இவ்வளோ நல்லவர் நம்பணும், எனக்கும் செய்வார்னு நம்பணும், எனக்கும் நடக்கும் நம்பணும். ஏன்னா இவர் யாக்கோபின் தேவன். யாக்கோபின் தேவன் தான் நம் தேவன்.